பாலாச்சரணம், குருச்சரணம். இன்னைக்கு குருநாதர் நிகழ்த்திய ஒரு அற்புதத்தை பார்க்கலாங்க. என்னென்னா, ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து நம்ம மூக்குப்பொடி சித்தர் தாத்தா வந்து உடல்நிலை கொஞ்சம் சரியில்லாமல் இருந்தார். அப்போ பார்த்தீங்கன்னா என்னோட நண்பருக்கு வந்து ஒரு அழைப்பு வந்தது, இந்த மாதிரி வந்து பார்க்க சொல்லி குருநாதரை. அப்போது அவரை போய் பார்க்க போகிறப்ப அவர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி பதஞ்சலி முனிவர் வந்து என்னோட உடலில் வந்து பரகாய பிரவேசம் போயிட்டு மூக்குப்பொடி தாத்தாவுக்கு வந்து உடல்நிலை சரி பண்ணிட்டு வந்ததாக சொல்லி சொல்லியிருக்காங்க. மறுநாளே நீ போயிட்டு பாருன்னு சொல்லி நண்பர்கிட்ட குருநாதர் சொன்னது சொல்லிட்டு நண்பர்கிட்ட நண்பர் வந்து குருநாதர்கிட்ட இருந்து வந்து மறுநாளே வந்து அவரை பார்த்ததுண்டு. பார்க்குறப்போ அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்ததுக்கான அறிகுறியே இல்லாமல் நல்லா உணவு சாப்பிட்டுட்டு இருந்திருக்காரு. அப்படி இருக்கிறப்போ அவரோட ஆசீர்வாதமும் அவர் வாங்கியிருக்காரு. ஒரு சில வே ஒரு சூட்சமான ரகசியம் சொல்லி அமைச்சிருக்காரு குருநாதர். போயிட்டு பார்த்துட்டு நீ ஆசீர்வாதம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அந்த நிகழ்வும் நடந்திருக்கு. இது மாதிரி ஒரு நாய் உயிர் போகிற நிலையில இருந்தது குருநாதரோட அதிசயத்தில் எப்படி உயிர் பிழைச்சதுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.